அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK real estate and ப்ராப்பர்ட்டியில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கொச்சின் பைபாஸ் ரோட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு அருமையான 10.5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கொச்சின் பைபாஸ் ரோட்டில் கற்பகம் காலேஜ்லேருந்து மேற்கு சைடு வந்தீங்கன்னா கரெக்டாக எட்டிமடை ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்லா இந்த உங்களுக்கு பைபாஸ் ரோடு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயினான ஏரியா, நல்ல லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 100 தென்னை மரங்கள் இருக்குது, தனி போர் இருக்குது, தனி கிணறு, EB உங்களுக்கு 5 HP free service உள்ள இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வீடுகள் உள்ள இருக்குது. ஓட்டு வீடு மாதிரி உங்களுக்கு கூலிங் ஷீட் போட்டு ஒரு 4-5 வீடுகள் உள்ள இருக்குது. அதில் ஆட்கள் தங்கியிருக்காங்க. ஏரியா ரொம்பவே நீட்டாக இருக்கும். ரெண்டாவது இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமிர்தா காலேஜ் பக்கத்துலேயே இருக்குது, நேரு காலேஜ் பக்கத்துலேயே இருக்குது, நல்ல மெயினான இண்டஸ்ட்ரியிலும் பக்கம் பக்கமே இருக்குது. நல்ல லொக்கேஷன். மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா ஃப்யூச்சருக்கு லேஅவுட் பிரித்து சைட் போடுறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டாவது ஏதோ பெரிய கம்பெனி இண்டஸ்ட்ரியல் அந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைபாஸ் ரோட் பேஸ்லேயே இருக்கிறதுனால ட்ராவலிங் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் பெரிய கம்பெனி கட்டுறதுக்கும் கமர்ஷியல் பர்பஸாக யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 3 கோடி ரூபாய் கேட்குறாங்க. இன்றைக்கி நார்மலான ரோட்லேயே இன்றைக்கி கட் ரோடு, தார் ரோடு இந்த மாதிரி மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3 கோடி அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு பைபாஸ் ரோட்டு மேலேயே இருக்குது. 3 கோடி ரூபாய் கேட்குறாங்க. நம்ம பேசும்போது இதுலேருந்து சின்ன வித்தியாசத்தில் உங்களுக்கு பேசி கொடுக்கலாம். மேலும் இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.